அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸில் மிஸ்டேக்கே இல்லாமல் எப்படி கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைனிங் கிளாத்தை அயன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பேக் பட்டி அடிக்கிறதுக்காக காலேஜுக்கு 2 லைன் நான் போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பேக் ஹைட் எடுக்கும். எடுத்து மடக்கிட்டு அந்த ரெண்டாவது லைனில் மேலே வச்சுட்டு ஹைட் ஒரு மார்க்கும் ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கு அரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்குவோம். பேக்கில் சென்டராக எடுத்து நெக்குக்கு கீழே உள்ள ப்ளீட்ஸை வந்து ஃபோல்டு பண்ணிக்குவோம். ஃபோல்டு பண்ணிட்டு அதை மடக்கிட்டோம்னா நமக்கு நெக்கோட டெப்த்து கிடச்சிரும். இப்போ ஷோல்டரில் 2 லைனையும் கோடு போட்டுக்கலாம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் நம்ம வந்து ஒரு 6 இன்ச்சு நம்ம இறக்கிக்குவோம். அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸில் ஐ பட்டியை மட்டும் லெஸ் பண்ணிவிட்டு மீதியை இடுப்பளவை நம்ம கரெக்டாக இழுத்த அளவு எடுத்துக்கலாம். 30 இன்ச்சு இருக்குது. 4ல் ஒரு பங்கு 7.5 இன்ச்சு வச்சு வேஸ்ட் லைனை மார்க் பண்ணிக்குவோம். டாட்டுக்கு 1 இன்ச்சு, சைடில் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பேக் நெக்கு கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம ஃபோல்டு பண்ணி நெக் லைனில் ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணிட்டு ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஒரே இதாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நெக் லைன்லேருந்து நேராக வச்சு அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு பேக்கோட அளவு. ஃப்ரண்ட் அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப இழுக்காதீங்க கிராஸ் பீஸை. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டுமே சென்டராக தான் இருக்குது. அதனால் நம்ம எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்லை. அந்த அளவில் நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு இன்னொரு லைன் போட்டுக்குவோம். இப்போ இதோட அளவு வந்து 9.75 போல் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 3.25 இன்ச்சு அளவுக்கு நெக் வித் வச்சுக்குவோம். 3 இன்ச்சு ஷோல்டர் வித் வச்சுக்குவோம். அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழேயும் போட்டுட்டு ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைனுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்படியே ஷோல்டர்லேருந்து நெக் லைனும் மார்க் பண்ணிவிட்டு நெக் ரவுண்டையும் ஆம் ஹோல் ரவுண்டையும் நம்ம வரைஞ்சிக்குவோம். இப்போ ப்ளவுஸோட ஆம் ஹோல் அளவும் நம்ம மார்க் பண்ணதில் உள்ள ஆம் ஹோல் அளவும் கரெக்டாக இருக்குன்றதை செக் பண்ணணும். 8 இன்ச்சு இருக்குது. இதை நம்ம செக் பண்ணிக்குவோம்.
கரெக்டாக சென்டர்லேருந்து சைடு வரைக்கும் பார்த்துக்கோங்க. 8 இன்ச்சு கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். பேக்கில் வந்து டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணணும். அதை வந்து பேக் பீஸில் சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு டாட்டோட ஹைட்டு 3.5 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டு சைடும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கான லைனை வரைஞ்சிக்குவோம். டாட் லைன்லேருந்து சைடில் வந்து 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த கோடு வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அவ்வளோதான், பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் கட்டிங்கை இன்னும் டீட்டெயிலாக கற்றுக்கிறதுக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னும் தெளிவாக கற்றுக்கணுன்னு விரும்புகிறவங்க வந்து இந்த ஆன்லைன் கிளாஸில் கலந்துட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சைடு அந்த 1/4 இன்ச்சு கிராஸையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு டாட்டோட மார்க்கு, சைடு மார்க் எல்லாம் பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பீஸு, அதனால் பீஸை வந்து நம்ம கிராஸாக போட்டுட்டு 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்குவோம். இந்த 1/4 இன்ச்சு லைன் வந்து ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக போட்டிருக்கேன். இப்போ நம்ம பேக் பீஸோட ஃபோல்டிங் வந்து கரெக்டாக அந்த ரெண்டாவது லைனில் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்குவோம். வச்சுட்டு ஷோல்டர் லைனையும் செஸ்ட் லைனையும் நம்ம ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். இது நமக்கு வந்து பேக் அளவும் ஃப்ரண்ட் அளவும் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் செஸ்ட்டுக்கு தனியாக மார்க் பண்ண தேவையில்லை. அதோட லைன்லேயே நம்ம பண்ணிக்கலாம். நெக்கு மட்டும் ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. உள்ளே தள்ளி வச்சுட்டு பேக்கோட ஷோல்டர் வித் அளவுக்கு ஃப்ரண்ட் நெக்கு ஷோல்டர் வித்தும் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. செஸ்ட் லைனை ஃபுல்லாக வரைஞ்சிட்டு அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போடாமல் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிராஸாக போட்டுக்கோங்க. அதே லைன்லேயே நெக்குக்கும் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அடுத்து அளவு ப்ளவுஸ் வச்சு ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் மார்க் பண்ணிக்குவோம். அது அண்டர் பஸ்ட் லைனில் ஒரு 1/4 இன்ச் மட்டும் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்குவோம். இந்த 1/4 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது காமிக்கிறேன் எந்த இடத்துல அதுக்காக நான் 1/4 இன்ச்சு குறைச்சேன்னு. இப்போ ஓப்பன் சைடுலேருந்து பஸ்ட் பாயிண்ட் மார்க்கை பண்ணிக்கிறேன். பஸ்ட் பாயிண்ட்லேருந்து சைடு அளவு எவ்வளோ இருக்குங்கிறதையும் இங்கே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம்.
பஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க. பஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஆம் ஹோல் ஆங்கிளுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் ஆம் ஹோல் சைடு உள்ள டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆங்கிள்லேருந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றி டாட்டுக்கு மார்க் பண்ணிட்டு டாட் ஒரு 3/4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த செஸ்ட் லைனோட அரை இன்ச்சு ஏற்றி ஒரு ஓப்பன் சைடு வர டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டோட வித்து அரை இன்ச்சு இருந்தால் போதும். அடுத்து நெக்கோட டெப்த் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு அப்படியே செக் பண்ணிக்குவோம். என்ன அளவு இருக்கோ அதோட ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நெக் ரவுண்டாக வரைஞ்சிக்குவோம். ஆம் ஹோல் ரவுண்டையும் வரைஞ்சிட்டு ஆம் ஹோல் அளவை நம்ம செக் பண்ணிக்கலாம். கீழே வந்து 1/4 இன்ச்சு ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேஸ்ட் அளவு இங்கே லெஸ் பண்ணிக்குவோம். 7.5 இன்ச்சு லெஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற அளவை டாட்டை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த டாட்டுக்கான மார்க்கை நம்ம போட்டுக்கலாம். இந்த ரவுண்டு இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு கீழே இறங்கியிருக்கு. இதுக்காக தான் நான் அந்த மொதல் இருந்ததை விட 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டேன். இப்போ நம்ம ஆம் ஹோல் அளவை டாட்டை மட்டும் லெஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துக்குவோம். 8 இன்ச்சு இருக்கான்னு. 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி சைடு பெல்ட் ஹைட்டையும் நெக் ரவுண்டையும் வெட்டிக்குவோம். ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணிட்டு எப்போவுமே நீங்கள் வந்து எல்லா மார்க்கையும் ரெண்டு பீஸ்லேயும் படுற மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லா டாட்டுக்கும் எடுத்துக்கோங்க. சைடு மார்க்கு எல்லாமே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து டாட் பிடிக்கும்போது ஈவனாக ரெண்டு பக்கம் ஒரே அளவு வரும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு சைடுமே மார்க் பண்ணி பழகுங்க. அதுதான் நீட்டாக வரும். சைடு மார்க்கு, ஆம்ஹோல் டாட்டில் ரெண்டு சைடு உள்ள மார்க்கு எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்புறம் டாட்டோட பாயிண்ட்டை வந்து ஊசி மார்க் வச்சுட்டு அப்போ தான் நம்ம டாட் பிடிக்கும்போது ஈவனாக வரும். இப்போ இந்த சைடு மார்க்கை வந்து பேக்கில் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்குவோம். அதோட ஹைட்டு வச்சு தான் நம்ம பெல்ட் வெட்டணும். அதனால் கண்டிப்பாக அதில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பெல்ட்டுக்கான பீஸ் எடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேஸ்ட் அளவு 4ல் ஒரு பங்கு, அதாவது 7.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச் மட்டும் கிராஸாக இருக்கிற மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே அளவு 1.5 இன்ச்சு கேப்பில் இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. ரெண்டாவது வரைஞ்ச லைனில் இந்த பெல்ட் ஹைட்டோட 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக விடுறது.
சைடில் 4 இன்ச்சு இருந்துச்சுன்னா சென்டரில் 3 இன்ச்சும் ஓப்பன் சைடு 3.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பெல்ட் அளவு செக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே நமக்கு கரெக்டாக வந்துடும். இந்த லைன்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்க லைனுக்கு போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக பெண்டு ஸ்கேலை வச்சு இந்த பெல்ட்டோட சேஃபையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெல்ட்டை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு பெல்ட்டு எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு மீதி இருக்கிற பீஸை நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டு இப்போ ப்ளவுஸோட கை நீளத்தை அளந்து அந்த ரெண்டாவது லைன்லேருந்து கீழே ஹைட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கீழே ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது லைனிங் கிளாத்துங்கிறனால அடித்து திருப்புறதுக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆம் ஹோல் வந்து ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு இறக்கிட்டு கிராஸில் 8 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் லூஸ் வந்து மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கும் அதை அப்படியே நம்ம செக் பண்ணி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் மட்டும் 1.5 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஆம் ஹோலுக்கு வந்து கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க்கோட அரை இன்ச்சு மேலே ஏற்றி இருக்கிற மாதிரி நம்ம ஆம் ஹோல் ரவுண்டு வரைய போகிறோம். வரைஞ்சிட்டு அப்படி ஸ்கேலை திருப்பி வச்சு கீழே உள்ள லைனில் டச் ஆகிற மாதிரி இந்த ஆம் ஹோல் சேஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டை கட் பண்ணிவிட்டு சென்டர் மார்க்கையும் சைடு மார்க்கையும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த 2 மார்க்கும் பண்ணிட்டு சைடில் உள்ள பீஸை வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் கவர் வெட்டணும். கவர் வெட்டும்போது சென்டர் மார்க்கோட ஒரு 1/4 இன்ச் கீழே இருக்கிற மாதிரி அப்படியே இந்த ஆம் ஹோல் ரவுண்டை இந்த மாதிரி ஷேஃபில் கவர் வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.